பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பு வெளியாகிருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். மதுரையில் நீதிமன்றத்தில் நடந்த ஒரு அருமையான வழக்கு. தூத்துக்குடியை சார்ந்த ஒரு நபர் தன்னுடைய காதலிக்கு முத்தம் கொடுத்து விட்டதாகவும் கட்டிப்பிடித்ததற்காகவும் ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சார்ந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த நபர் மீது 354 sub clause A sub clause 1 sub clause 1 என்கிற சட்டப்பிரிவில் ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த நபர் உரிய நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் அந்த எஃப்ஐஆரையும் அதில் போடப்பட்டிருக்கிற சார்ஜ் ஷீட்டையும் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்கிறார். அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி தான் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்தான் காதலர்கள், பருவ வயது நிலையில் இருக்கக்கூடிய காதலர்கள் கட்டிப்பிடிப்பதும் முத்தம் கொடுத்து கொள்வதும் இயல்பான ஒன்றுதான். ஆகவே இந்த 354 sub clause A sub clause 1 sub clause 1 இந்த சட்டப்பிரிவு எப்போது பயன்படுத்தி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு பெண்ணை ஒரு பாலியல் அத்துமீறல் நடைபெறுகிற போது அது போன்ற சம்பவங்கள் நடந்திருந்தால் அந்த நிகழ்வுக்கு, அந்த நடவடிக்கைக்கு மேற்கண்ட 354 sub clause A sub clause 1 sub clause 1 என்ற சட்டப்பிரிவை பயன்படுத்தி எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணலாம். ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் பருவ நிலையில் இருக்கக்கூடிய காதலர்கள் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து கொண்டதற்காக இந்த சட்டப்பிரிவில் இந்த வழக்கு பதிவு செய்தது தவறு. இதுக்கு அது வந்து இந்த சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எஃப்ஐஆரையும் அதன் மீது போடப்பட்ட சார்ஜ் ஷீட்டையும் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பருவ வயதில் உள்ளவர்கள் கட்டிப்பிடிப்பதும் முத்தம் கொடுத்துவதும் சகஜம்தான் என்று உயர்நீதிமன்றம் கருத்து சொல்லியிருக்கிறது. இது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும், பருவ வயது அடைந்த ஆணும் பருவ வயது பிறந்த எந்த இடத்துல முத்தம் கொடுத்துக்கலாம், எந்த இடத்துல கட்டுப்பிடிச்சிக்கலாங்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது.
ஒரு பப்ளிக் இடம், ஒரு பூங்கா, ஒரு பார்க்கு, இல்லை ஒரு பீச்சு, இது போன்ற இடங்களில் மக்கள் கூடக்கூடிய இடங்களில், இளைஞர்கள் கூடக்கூடிய இடங்களில், பெண்கள் கூடக்கூடிய இடங்களில் ஒரு பருவ வயது அடைந்த காதலர்கள் தங்களிடையே முத்தம் பரிமாறிக்கொண்டு கட்டிப்பிடித்து கொண்டிருந்தால் இது பார்ப்பதற்கு நன்றாக இருக்குமா என்கிற கேள்வி எழுகிறது. இந்த இடத்தில் உயர்நீதிமன்றம் கருத்து சொல்லியிருப்பது போல பருவ வயது அடைந்த ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிற நேரத்தில், காதல் செய்யக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட முத்த பரிமாற்றங்களும் கட்டிப்பிடிக்கின்ற ஒரு செய்கைகள் பொது இடத்தில் நடந்தால் இந்த கருத்து அதற்கு ஒத்து வருமா என்பது போன்ற ஒரு சந்தேகங்கள் எனக்கு வருகின்றன. ஏனென்று சொன்னால், பொது இடங்களில் நாம் நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும். எதை எங்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. எதை எங்கு செய்ய வேண்டும் அதை அங்குதான் செய்ய வேண்டும். நீங்கள் பொது இடங்களில் இது போன்று நடந்து கொண்டால் அது இன்னொரு குற்றச்சம்பவங்களுக்கு வழிவகுத்துவிடும். இன்றைக்கு போதைப் பொருள்கள் பயன்படுத்தி கொண்டு இளைஞர்கள் அலைகிறார்கள். இளைஞர்கள் மட்டுமல்ல, ஆண்கள் அலைகிறார்கள், பெண்கள் அலைகிறார்கள், இப்படியெல்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பருவ வயதில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை பிடிச்சி அவருடைய காதலியை பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிறதோ கட்டி பிடிச்சிக்கிறதோ அப்படி நடந்தால் அது வேறு ஒரு குற்ற சூழ்நிலைக்கு வருமா வராதா? இன்றைக்கு சமூகத்தில் பார்க்குறோம், ஏகப்பட்ட இடங்களில் பிரச்சனை என்னென்னா, ஒரு பையன் லவ் பண்ண பொண்ணை அழைச்சிட்டு சும்மா டூ வீலரில் போகும்போதே மறைச்சி அடித்து பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நாட்டு நடப்புகளில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஏன் பிரபலமான டெல்லியிலே நடந்த வழக்கு, நிர்பயா வழக்கு, ஒரு மருத்துவ மாணவி வேலையை முடிச்சுட்டு பஸ்ஸில் வர்றாங்க. வரும்போது தனியாக வரல, அவருடைய காதலனோடு சேர்ந்து வராங்க. அப்படி காதலனோடு சேர்ந்து வரும்போது சில்மிஷம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இப்படி வருகின்ற பொழுது அதை ஒரு 4 பேர் பார்க்குறான். ஓஹோ, இந்த பெண் வந்து கேரக்டர் சரியில்லாத பெண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் என்ன பண்ணுறான், போய் அங்கே அவன் குற்றச்சம்பவத்தில் பாலியலில் அத்துமீறலில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய பிரச்சனைக்கானது. இந்த வழக்கு தான் இந்தியாவிலேயே பெரிய வழக்காக பல மாற்றங்களை பல சட்டப்பிரிவுகளை உருவாக்கிய ஒரு வழக்கு, நிர்பயா வழக்கு. சில மாற்றங்கள் கொண்டு வந்தார்கள். இப்படிப்பட்ட குற்றச்சம்பவம் எதனால் பொது இடத்தில் இருக்கும்போது நமக்கு ஒழுக்கமாக இருக்கணும். இது பருவ வயது உடையவர்களாக இருந்தாலும் கூட, ஒரு ஆண் பெண்ணாக இருந்தாலும் கூட, ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட, ஒரு காதலன் காதலியாக இருந்தால் கூட, பொது இடங்களில் இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்கின்ற ஒழுங்கு என்கிற அம்சம் இருக்க வேண்டும். அந்த இடத்துல பொது இடத்துல நீ ஒழுங்கின்மையாக இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டால் அது வேறொரு பிரச்சனைக்கு உள்ளாக்கிவிடும் என்பதுதான் மிகப்பெரிய இதில் விஷயமாக இருக்கிறது.
ஆக இந்த கருத்து வந்து எந்த அளவுக்கு எஃப்ஐஆரை வந்து க்ளோஸ் பண்ணி ரத்து பண்ணுறதுக்கு வேணால் இந்த வாதம் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் நீதிமன்றம் எந்த இடத்துல சொல்லியிருக்குன்னு தெரியல. தனிப்பட்ட முறையில் ஒரு 4 சுவருக்குள் நடந்த சம்பவமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பொதுமக்களிடம், பொது இடத்துல, பொது மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களில் முற்றிலுமாக இது போன்ற இந்த முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது தவிர்க்க வேண்டும். தவிர்த்தால்தான் நல்லது. நமக்குன்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது, ஒரு வரைமுறை இருக்கிறது, எங்கே எப்படி நடக்க வேண்டும் என்கிற பண்பாடு இருக்கிறது. அந்த பண்பாட்டை தழுவி நடந்தால்தான் இது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வராமல் அதை தவிர்ப்பதற்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கிற கருத்தை அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். காலையிலேயே தினத்தந்தி பேப்பரில் அந்த தீர்ப்பு வரும்போது இந்த தீர்ப்பு சம்பந்தமாக நம்ம ஏதாவது சொல்லணுங்கிற மன உந்துதலில் என்னுடைய கருத்துக்களை நான் இங்கே எடுத்து வைத்திருக்கிறேன். வாய்ப்பு உள்ளவர்கள் பார்த்து கேட்டு பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.